வளர்க. நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகெங்கிலும் உள்ள எனது பக்தர்கள் மற்றும் Navaism டிவியின் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல் இந்த Navaism டிவி யூடியூப் சேனலில் தினசரி நிகழ்வுகளாக, அதாவது Navaism எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை மையமாக கொண்டு ஒரு உலக நீதி அரசியலுக்கான, தனிமனித நீதி அரசியலுக்கான, சமூக நீதி அரசியலுக்கான ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக இந்த Navaism எனும் கோட்பாட்டை மையமாக கொண்டு நாம் செயல்பட்டு வருகிறோம். இந்த நவயிச விழிப்புணர்வை நாம் உலகம் முழுவதும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இந்த விழிப்புணர்வை கொடுக்கும் பொழுது மட்டும்தான் இந்த Navaism எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டின் மூலம் நல்லவர்கள் வலிமை பெற்று இங்கே நல்லவைகளை பாதுகாத்து தீயவர்களையும் தீமைகளையும் வேறறுக்க முடியும், நன்மைகளை நன்றாக வாழ வைக்க முடியும். இந்த உயரிய கோட்பாட்டில்தான் நாம் பன்முக பரிமாணத்தன்மையில் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக செயல்பட்டு வருகிறோம். அதற்காக சேலம் மாவட்டம் வாழப்பாடியை மையமாக கொண்டு பக்தி யோகத்திற்கு தமிழ் சீரடி அறக்கட்டளை மற்றும் ராஜயோகிகளுக்கும் ஞானயோகிகளுக்கும் நிம்மதிக்கலை தியான ஆசிரமம் மற்றும் கர்மயோகிகளுக்கு அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம் என்ற இயக்கம் போன்ற பன்முக பரிமாணத்தன்மையில் யாமும் எமது இயக்க சேவையாளர்களும் செயல்பட்டு வருகிறோம். இந்த Navaism எனும் கோட்பாட்டை உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்து நல்லவைகளை வலிமைப்படுத்தி தீயவைகளை வேறறுப்பதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டுள்ளோம். அதற்குரிய பணிகளை தற்பொழுது செய்ய ஆரம்பித்துள்ளோம். இனி தொடர்ந்து இந்த Navaism டிவி யூடியூப் சேனலில் ஒரு நல்லவராக இருப்பவர் எப்படி வலிமை பெறுவது, எவ்வாறு தமது வல்லமையை வளர்த்து கொண்டு தானும் நிம்மதியாக இருந்து பிறரையும் நிம்மதியாக வாழ வைப்பது எப்படி, மேலும் நல்லவர்களை பாதுகாத்து தீயவர்களையும் தீமைகளையும் வேறறுப்பது எப்படி போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நாம் உங்களோடு பகிர உள்ளோம். இதனுடைய முதற்கட்டமாக இன்று முதன் முதலாக இந்த Navaism டிவி யூடியூப் சேனலில் நேரலையை தருகிறோம். Navaism என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பதுதான் Navaism ஆகும். அதாவது நாம் வெறும் நல்லவராக இருந்தால் சூழ்ச்சி மிக்க தீமையான மனிதர்கள் நமக்கு சூழ்ச்சி செய்து நம்மையும் நம் வாழ்க்கையும் துன்புறுத்தி அழித்து விடுவார்கள். வெறும் நல்லவர்களாக மட்டும் நாம் இருந்தால் தீமையான மக்கள், தீமையான நபர்கள் சூழ்ச்சி செய்து நமது வாழ்வையும் நம்மையும் அழித்துவிட வாய்ப்பு உள்ளது. வெறும் திறமை மட்டும் உள்ளது, வல்லவராக மட்டும் உள்ளோம், நல்ல குணங்கள் நம்மிடத்தில் இல்லை என்றால் நாம் அந்த திறமைகளை வைத்துக்கொண்டு பிறருக்கு தீங்கிழைத்து அவர்கள் வாழ்வை அழித்து விடுவோம். ஏனெனில் நல்ல குணங்கள் நம்மிடத்தில் இல்லை அல்லவா? ஆனால் ஒரே சமயத்தில் நாம் நல்லவராகவும் இருந்து வல்லவராகவும் இருந்து நம்மை வடிவமைத்து கொண்டால் நாம் ஏமாறவும் தயாராக இல்லை. ஏனெனில் நாம் வல்லமையையும் பெற்றுள்ளோம். பிறரை ஏமாற்றவும் தயாராக இல்லை. ஏனெனில் நாம் நல்லவராகவும் இருக்கிறோம். ஆக ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் பொழுது அவர் ஏமாறவும் மாட்டார், பிறரை ஏமாற்றவும் மாட்டார். ஏனெனில் வல்லமையாக இருப்பதினால் அவர் ஏமாற மாட்டார், நல்லவராகவும் இருப்பதினால் பிறரை ஏமாற்ற மாட்டார் ஏமாற்ற மாட்டார். ஆக ஒரே சமயத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் நல்லவராக வல்லவராக தம்மை வடிவமைத்துக் கொள்வதே நவைச கோட்பாடாகும். இந்த உலகில் எத்தனையோ இசங்கள் உள்ளன. Hinduism, Christianism, Muslimism, Buddhism, Jainism, communism, Marxism என்று எத்தனையோ இசங்கள் உள்ளன. இசம் என்றால் மார்க்கம் அல்லது பாதை என்று பொருள். நாம் இதை இந்த ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களை நாம் Navaism என்ற கோட்பாட்டை மையப்படுத்தி அழைக்கிறோம். அந்த நல்லவருக்கு நா என்று வல்லவருக்கு வா என்ற முதல் எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டு நவைச கோட்பாடு உருவாக்கப்பட்டது. கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இந்த நவைச கோட்பாட்டின் மூலம் பன்முக பரிமாணத்தன்மையில் நாங்கள் உலகம் முழுவதும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களை உருவாக்கி வருகிறோம்.
இந்த கோட்பாட்டின் பெயர் நவைச மார்க்கம். இது இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த ஒரு கோட்பாடாகும். நீங்கள் எந்த இனம், எந்த மொழி, எந்த நாடு, எந்த ஜாதி, எந்த மதம், கடவுள் இருக்கின்ற ஆன்மீக கொள்கை, கடவுள் இல்லை என்று கூறுகின்ற நாத்திக கொள்கை எதில் இருந்தாலும் சரி, ஒரே சமயத்தில் நீங்கள் நல்லவராக வல்லவராக மாறினால், நவைச கோட்பாட்டை ஃபாலோ செய்தால் அது உங்களுக்கும் நன்மை தரும், உங்களை சார்ந்த குடும்பம், சமூகம், இந்த உலகத்திற்கும் ஒரு பெருமையான பெரும் நன்மையை தரும். ஏனெனில் நீங்கள் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பதால் நீங்களும் ஏமாற மாட்டீர்கள், உங்கள் வாழ்வில் பிறரையும் ஏமாற்ற மாட்டீர்கள். இந்த ஒரு நவைசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாடு மட்டும்தான் இனி உலகையே ஆளப்போகின்ற ஒரு கோட்பாடாகும். பல்வேறு அந்தந்த கால சூழ்நிலைக்கேற்ப ஒரு வெளிப்பட்ட புத்திசாலியான மனிதர்களாலும் ஞானிகளாலும் தலைவர்களாலும் மகான்களாலும் உருவாக்கப்பட்டது. நன்மையின் நோக்கத்தின் பொருட்டு, மனித நேயத்தை ஜீவநேயத்தையும் காக்கும் நோக்கத்தின் பொருட்டு தான் அந்தந்த காலத்தில் பல்வேறு மதங்களும் இனங்கள், மொழி, நாடு, ஜாதி என்ற பல்வேறு சித்தாந்தங்கள், கொள்கைகள் உருவாக்கப்பட்டன. ஆனால் இன்று அதே சித்தாந்தங்கள், அதே கொள்கைகளை வைத்துக்கொண்டு மக்கள் பிளவுபட்டிருக்கிறார்கள். பிளவுபடுவதோடு மட்டுமல்லாமல் அதை வைத்தே சண்டையிட்டு கொண்டு மடிகிறார்கள். ஆக அந்த காலகட்டத்திற்கு அந்த சித்தாந்தங்கள், அந்த கொள்கைகள் தேவைப்பட்டிருக்கும். அதற்கான கால சூழ்நிலை முடிவடைந்த பிறகு அது காலாவதியாகிவிட்டது. எவ்வாறு ஒவ்வொரு உணவுப் பொருளுக்கும் ஒவ்வொரு மருந்திற்கும் காலாவதி, எக்ஸ்பைரி டேட் உள்ளதோ, ஆக காலாவதியான உணவுப் பொருள்களையோ அல்லது மருந்துகளையோ நாம் உட்கொண்டால் நமக்கு தீங்குதான் விளைவிக்கும். ஆக இத்தனை இனங்கள், மொழி, நாடு, ஜாதி, மதங்கள், நிறைய கொள்கைகள், சித்தாந்தங்கள் எல்லாம் இன்று காலாவதியாகிவிட்டது. காரணம் என்னவெனில், மனித வர்க்கம் அறிவின் உச்சத்தில் தற்போது உள்ளது. ஆக நமக்கு அந்த பிளவு பிளவுபடு மக்களை பிளவுபடுத்தி பிளவுபடுத்துகின்ற அந்த கோட்பாடுகள், கொள்கைகள் தற்போது உதவாது. ஆனால் இதை இந்த கோட்பாடுகளை வைத்து கொண்டுதான் பலர் இங்கே அரசியல் செய்கிறார்கள். தீமையானவர்கள் நிறைய பேர் உள்ளே நுழைந்து தங்களது அநியாய சுய லாபங்களுக்காக அரசியல் என்ற போர்வையிலும், ஆன்மீகம் என்ற போர்வையிலும், நாத்திகம் என்ற போர்வையிலும், இன்னும் பல்வேறு வழியிலும் மக்களை பிளவுபடுத்தி தங்களை அநியாய சுயநலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் வளப்படுத்திக் கொள்வதற்கும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நான் அனைவரையும் கூறவில்லை. அனைத்து துறையிலேயுமே நல்லவர்களும் உண்டு, தீயவர்களும் உண்டு. ஆனால் இன்று தீமைகளும் தீயவர்களும் தான் அனைத்து துறைகளையும் அனைத்து கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் அதிக அளவு பயன்படுத்துகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தீயவர்கள் தான் அனைத்து விடயங்களிலும் உள்ளே உள்ளார்கள்.
காரணம், இந்த பிரபஞ்ச இயற்கை நீதி எப்படி உள்ளது எனில், நீங்கள் ஒரே கொள்கையை, ஒரே சித்தாந்தத்தை, ஒரே கருவியை நீங்கள் நல்லவர் கையில் கிடைத்தால் அதை நன்மைக்கும் அவர் பயன்படுத்த முடியும். தீயவர்கள் கையில் கிடைத்தால் அதை தீய தீமைகளுக்கும் தீமை செய்பவர்களுக்கும் அதை பயன்படுத்த முடியும். இவ்வாறு தான் இந்த சித்தாந்தம் உள்ளது. ஆக நாம் தான் விழிப்புணர்வாக இருந்து ஒரே சமயத்தில் நம்மை நல்லவராக வல்லவராக மாற்றிக்கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் நவைச கோட்பாடு என்கிறோம். இந்த நவைச கோட்பாட்டின் வழியில் பயணிப்பவர்களை நாம் நவவாதிகள் என அழைக்கிறோம். எத்தனையோ வாதிகள் இங்கே உள்ளார்கள். அரசியலுக்கு வாதிடுபவர்கள் அரசியல்வாதிகள், ஆன்மீகத்திற்கு வாதிடுபவர்கள் ஆன்மீகவாதிகள், நாத்திகத்திற்கு வாதிடுபவர்கள் நாத்திகவாதிகள், மந்திரத்திற்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள். இவ்வாறு எத்தனையோ வாதிகள் இங்கே உள்ளார்கள். நாம் ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற வேண்டும் என்று வாதிட்டு வருகிறோம். அவர்களை நாம் நவவாதிகள் என அழைக்கிறோம். அதாவது கோட்பாட்டின் பெயர் உலகையே ஆளக்கூடிய இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த கோட்பாடு நவேச கோட்பாடு. அந்த நவேச கோட்பாட்டின் வழியில் பயணிப்பவர்களை நாம் நவவாதிகள் என்கிறோம். அதாவது ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக தமது வாழ்வை வடிவமைத்துக் கொள்கிறவர்கள் தான் நவவாதிகள். நீங்கள் நவவாதிகளாக மாறிவிட்டால் அது உங்களுக்கும் நன்மை தரும். உங்களை சார்ந்த குடும்பத்தில் உள்ள நல்லவர்கள், சமூகத்தில் உள்ள நல்லவர்கள், உலகத்தில் உள்ள நல்லவர்கள் அனைவருக்குமே அது நன்மை தரும். இதுதான் அந்த சிறப்பான கோட்பாடாகும். நவ என்கின்ற வார்த்தைக்கு தமிழில் அழகான ஐந்து அர்த்தங்கள் உள்ளன. அதாவது நவ என்ற ஒரு வார்த்தைக்கு ஐந்து அர்த்தங்கள் உள்ளன. புதுமை, நட்பு, பூமி, கார்கால மழை, ஒன்பது என்று ஐந்து அழகான அர்த்தங்கள் நமது தமிழ் மொழியில் உள்ளது. இவைகளை இணைத்து கூற வேண்டுமெனில், புதுமையான இந்த கோட்பாட்டை பூமி முழுவதும் நட்பு கொண்டு கார் நவகிரகங்களின் துணையோடு கார்கால மழை போல பொழிவிக்க வேண்டும் என்று நான் கூறுவேன். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் நவவாதிகளாக மாறினால் மட்டும்தான் இங்கே நன்மைகளை, நீதிகளை நாம் வெற்றி பெற செய்ய வைக்க முடியும். தீயவர்களை, தீமைகளை அழிக்க முடியும். வேறு எந்த வழியிலையுமே இதை செய்ய இயலாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முதலில் நீங்கள் நல்லவராக இந்த நவேச கோட்பாட்டை பயன்படுத்தி நவவாதியாக நல்லவராக வல்லவராக நீங்கள் மாறிவிட்டால் உங்கள் வாழ்வில் நீங்கள் ஏமாறவும் மாட்டீர்கள், பிறரை ஏமாற்றவும் மாட்டீர்கள். அவ்வாறு உங்களது வாழ்வை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளும் பொழுது அது உங்களுடைய வாழ்வின் மேம்பாட்டிற்கும் நிம்மதிக்கும் ஆனந்தத்திற்கும் வழிவகுக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. மேலும் உங்களை சார்ந்த குடும்பம், சமூகத்திற்குமே அது நன்மையைத்தான் தரும்.
ஆக இன்று நமக்கு தேவை இந்த நவைச கோட்பாட்டு ஒவ்வொரு தனி மனிதருக்கும் போய் நாம் சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாறி செயல்பட வேண்டும். அதாவது இன்னும் ஆழமாக கூற வேண்டுமெனில், நமக்கு அரசியல்வாதிகள் தேவையில்லை, நவவாதிகள் வேண்டும். அதாவது நல்லவராக வல்லவராக இருக்கிற அரசியல்வாதிகள் என்று பொருள். ஆன்மீகவாதிகள் தேவையில்லை, ஆன்மீக நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற ஆன்மீகவாதிகள் என்று பொருள். நாத்திகவாதிகள் வேண்டாம், நாத்திக நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கின்ற ந நவவாதி நாத்திகவாதிகள் என்று பொருள். ஆக ஒவ்வொரு துறையிலும், அது ஆன்மீகம், நாத்திகம், அரசியல், வியாபாரம் அல்லது பொதுத்துறை, எந்த துறையாக இருந்தாலும் அங்கே ஒரு நவ நவவாதிகளை உருவாக்க வேண்டும். அவ்வாறு நவவாதிகள் ஒவ்வொரு இடத்திலும் உருவாகி கொண்டே வந்தால் அவர்களும் நல்லபடியாக நன்மையை பாதுகாத்து வாழ்வார்கள். தீயவர்களையும் தீமைகளையும் வேறிருப்பதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். இந்த நவவாதிகளாக ஒவ்வொரு தனி மனிதரையும் மாற்றுவதற்கான விழிப்புணர்வைத்தான் நாம் கொடுத்து கொண்டுள்ளோம். இனி இந்த Navaism TV இந்த யூடியூப் சேனலில் இன்று முதல் தொடர்ந்து நாம் பல விஷயங்களை இந்த ஒவ்வொரு சமயத்தில் ஒரே சமயத்தில் ஒவ்வொரு தனி மனிதரும் நல்லவராக வல்லவராக மாறுவதற்குரிய அனைத்து விஷயங்களையும் யாம் உங்களோடு பகிர உள்ளோம். முதலில் நீங்கள் நல்லவராக வல்லவராக நவவாதியாக மாறுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் வாழ்வில் ஏமாறவும் மாட்டீர்கள், பிறரை ஏமாற்றவும் மாட்டீர்கள். இது உங்களுக்கும் நன்மை தரும், உங்களை சார்ந்த குடும்ப நல்லவர்கள், சமூக நல்லவர்கள், உலக நல்லவர்களுக்கும் நன்மை தரும். காலாவதியான பழைய சித்தாந்தங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் அனைத்துமே மக்களை பிளவுபடுத்தி மனித நேயத்தையும் ஜீவநேயத்தையும் இங்கே அழித்து கொண்டுள்ளன. நமக்கு தற்பொழுது ஒரு புதிய சித்தாந்தம், புதிய கோட்பாடு இங்கே தேவை. இது உலகையே ஆளப்போகின்ற, உலகில் நல்லவர்களை மகிழ்வாக வாழ வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான கோட்பாடு ஆகும். ஒரே சமயத்தில் நீங்கள் நல்லவராக வல்லவராக இருந்தால் அதுதான் Navaism எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாடாகும். இது நாட்டை மட்டுமல்ல, உலகையே ஆளப்போகின்ற ஒரு மிகச்சிறந்த கோட்பாடாகும். ஆக ஒவ்வொருவரும் ஒரே சமயத்தில் அந்த நல்லவராக வல்லவராக மாறுவதற்குரிய அந்த வழிமுறைகள் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் எங்களது கான்டாக்ட் செல் நம்பர்கள் உள்ளன, எங்களது சேவையாளர்கள் செல் நம்பர்கள், அலைபேசி எண்கள் உள்ளன.
அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு உண்மையான நல்லது எது, உண்மையான வல்லமை எது போன்ற அந்த அனுபவங்களையும் அறிவுரைகளையும் எங்களிடத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் முதலில் நல்லவராக வல்லவராக மாறி உங்களது வாழ்வை நீங்கள் சீரமைத்துக் கொள்ளலாம். அதற்கு நீங்கள் கூகுள் சர்ச்சில் சென்று Navaism என்று தேடினாலும் சரி, அல்லது வாழப்பாடி சாய்பாபா என்று தேடினாலும் சரி, கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நாங்கள் இந்த உலகிற்கு என்ன சேவைகள் செய்துள்ளோம், மனிதர்களுக்கு என்ன சேவைகள் செய்துள்ளோம் போன்ற அனைத்து விடயங்களையும் நீங்கள் காண முடியும். ஆக நாம் இனிமே வரும் ஒவ்வொரு நேரலையிலையும் நாம் ஆன்மீகம், அரசியல், வாழ்வியல், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் போன்ற அனைத்து விடயங்களையுமே உங்களோடு பகிர்ந்து கொண்டு நீங்கள் எவ்வாறு நல்லவராக வல்லவராக வாழ்வது என்ற அதற்குரிய அனைத்து ரகசியங்களையும் படிப்படியாக யாம் இந்த நேரலையின் மூலம் கற்றுத்தர உள்ளோம். தொடர்ந்து எமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யாம் இந்த நேரலையில் உங்களோடு பகிர்கிறோம். இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகப்படுத்துங்கள். நீங்கள் உங்கள் தலைமுறைக்கு நிறைய சொத்துக்களையும் பணங்களையும் சேர்த்து வைத்தீர்கள் என்றால் மட்டும் இங்கே இனி உதவாது. வரும் தலைமுறைக்கு ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற அந்த ஒரு சிறப்பான ஒரு வாழ்வியல் முறையை, நவைச வாழ்வியல் முறையை நாம் கற்றுத்தர வேண்டும். இந்த நவைச வாழ்வு முறை மட்டும்தான் நல்லவர்களாகிய நம்மையும் பாதுகாக்கும், நம்மை சார்ந்த குடும்ப நல்லவர்கள், சமூக நல்லவர்கள், உலக நல்லவர்களையும் பாதுகாக்கும். இதற்கு வேறு எந்த குறுக்கு வழிகளும் கிடையாது. அதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். Navaism மட்டுமே நமக்கு உண்மையான நிரந்தரமான தீர்வாக அமைய முடியும். ஆக உண்மையான நல்லது எது, உண்மையான வல்லமை எது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறந்த உதாரணத்தோடு கூற வேண்டுமெனில், இன்று அநியாயத்தை செய்து கொண்டே அதை நியாயம் என்று கூறுகிறார்கள். அவரவர்கள் தவறு செய்கின்றவர்களும் குற்றம் செய்கின்றவர்களும் அவரவர்கள் ஒரு நியாயத்தை வைத்துக்கொண்டு அந்த அநியாயமான செயலையே நியாயம் என்று வாதிடுகிறார்கள். அந்த அளவுக்கு இங்கே நல்லது எது தீயது எது என்பது கூட தெரியாத அளவுக்கு இருக்கின்றார்கள். மேலும் வல்லமை என்று எதை கூறுகிறார்கள் என்றால், பயந்த நமக்கு பயப்படுகின்றவர்களை மிரட்டுகின்றார்கள். நம்மை விட வலிமையானவர் நம்மை மிரட்டினால் அவருக்கு பயப்படுகிறார்கள். இதைதான் வல்லமை வீரம் என்று வேறு கூறிக்கொள்கிறார்கள். உண்மையில் இது வல்ல வீரம், இது வல்ல வல்லமை. உண்மையான வல்லமை, உண்மையான வீரம் என்பது சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கூறுவார்கள், உலகம் முழுவதும் ஆயுதங்களோடு உங்களுக்கு எதிராக நின்றாலும், ஆயுதங்கள் இல்லாமல் நிராயுதபாணியாக நீங்கள் தனித்து நின்றால், உங்களுக்குள் உங்கள் நீங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று அதற்குரிய செயல்பாடுகளை செய்வதுதான் உண்மையான வீரம் என்று கூறுவார். ஆக உண்மையான நல்லது எது, உண்மையான வல்லமை எது என்று கற்றுக் கொடுப்பதில் யாம் பல சிறந்த அனுபவங்களை பெற்றுள்ளோம். நீங்கள் எம்மையோ அல்லது எமது இயக்கங்களில் உள்ள எங்களது ஆன்மீக சேவையாளர்களையோ நவவாதிகளையோ அணுகினால் உண்மையான நல்லது எது, உண்மையான வல்லமை எது என்ற அந்த விடயத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை நாங்கள் நவவாதிகளாக மாற்றி நவேச கோட்பாட்டின் வழியில் உங்கள் வாழ்வை மேம்பாடு அடையச் செய்வோம். அதாவது இன்னும் எளிமையாக கூற வேண்டுமெனில், நல்லவர்கள் நமது வாழ்விற்கு நாம் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். அனைவரையும் அனைத்தையும் கடவுளே செய்வார் என்று நாம் நினைக்கக்கூடாது. நமக்கான சுதந்திரத்தையும் அறிவையும் ஆற்றலையும் புத்திசாலித்தனத்தையும் கடவுள் நமக்கு அளித்துள்ளார். நாம் தான் சரியான அறிவை பயன்படுத்தி அந்த கடவுள் கொடுத்த சுதந்திரத்தையும் அறிவையும் ஆற்றலையும் சிந்தனை திறனையும் புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் அனுபவ பாடங்களையும் சரியாக பயன்படுத்தி நமது வாழ்வை மேம்பாடு அடையச் செய்து நாமும் நிம்மதியாக ஆனந்தமாக வாழ்ந்து நம்மை சார்ந்த நல்லவர்கள், நமது குடும்ப நல்லவர்கள், சமூக நல்லவர்கள், உலக நல்லவர்களையும் நன் நன்றாக நன் நன்மை ஏற்படும்படி ஆனந்தமாக வாழ வைத்து இங்கே தீயவர்களையும் தீமைகளையும் நாம் வேர்க்க முடியும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தரமான ஒரே தீர்வு இந்த நவைச கோட்பாடு தான். தனிமனித பிரச்சனையாகட்டும், சமூகம், குடும்பம், உலக சிக்கல்கள், அனைத்து சிக்கல்களுக்குமே இந்த நவைச சித்தாந்தத்தின் மூலம், நல்லவர் வல்லவர் கோட்பாட்டின் மூலம் நாம் தீர்வு காண இயலும். நல்லவர் வல்லவர் கோட்பாடு மட்டுமே நல்லவர்களின் நன்மைகளை பாதுகாக்கும். வேறு எந்த குறிக்கோளையும் கிடையாது என்பதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். இனி வரும் நேரலையில் தொடர்ந்து நாம் வாழ்வியல் விழிப்புணர்வு பற்றிய ஒவ்வொரு தனி மனிதனும் நல்லவராக வல்லவராக மாறுவதற்குரிய வழிகளை யாம் உங்களோடு பகிர்கிறோம். நன்மையே நடக்கும் நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையே வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.